எனக்கு தெரியும் எங்கள் சித்தப்பா ஏற்கனவே மெட்டின்னு ஒரு படம் எடுப்பார் அந்த படத்துக்குலேருந்து தம்பி அங்க துணையாக இருந்தாங்க அவரும் பத்திரிக்கையாளர் தான் மாலை முரசு கணேசன்னா எல்லாருக்குமே தெரியும் இங்க பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்திருக்காங்க அவங்கள பார்க்குறது இன்னைக்கு முக்கியமா இருக்கு குணாத அண்ணன் உதயகுமார் அண்ணன் ராஜன் அண்ணன் பேரரசு இவங்களெல்லாம் ஒரே இடத்துல சந்திக்கிறது இன்னைக்கு ஒரு வாய்ப்பு சீனிவாசன் தான் சொன்னேன் கண்டிப்பாக அதை பேரெல்லாம் பார்த்த உடனே எனக்கு வரணும் தொடர்ந்து கண்டிப்பாக வந்துடுறேன்னே அப்படின்ன சூதாட்டம் ஒரு யதார்த்தமான களத்தை இன்றைக்கி இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குதோ அதை காட்டியிருக்காங்க ஒன் ஒரு நம்பர் லாட்ரி நம்ம ஒழிக்கவே முடியல கஞ்சாவை ஒழிக்கவே முடியல கலாச்சாரத்தை ஒழிக்கவே முடியல இதுக்கெல்லாம் தடை செய்யணும்னு சட்டம் கொண்டு வந்து காவல்துறை நீதி நிர்வாகம் இருந்தாலும் அதை தடுக்க முடியாமல் நாடு இயங்கிகிட்டே இருக்குது அதில் ஒரு காப்பியை எடுத்து நகலை எடுத்து இந்த மாவட்டத்தில் கிருஷ்ணகிரியில் ஒரு நம்பர் லாட்டினால் என்ன நடக்குது மூணு சீட்டுனால என்ன நடக்குது என்ன இதனால் என்ன நடக்கும் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும் பெற்ற பிள்ளைகள் கஷ்டப்படுவாங்க வீட்டில் இருக்கிற துணைவியார் கஷ்டப்படுவாங்க அதை இதெல்லாம் பார்த்து திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு அந்த படம் நிச்சயமாக அமையணும் சிறிய படங்கள் எடுத்து அதை வெளிக்கொண்டு வந்து வெற்றி பெற செய்வது ஒரு மிகப்பெரிய முயற்சி அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்க அத்தனை டீமுக்கும் இசையமைப்பாளர் ரீக்கட வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன் பொதுவாக பசங்க நடிக்கணுங்கிறதுக்காக அப்பா படம் எடுப்பார் இதில் அப்பா நடிக்கணுங்கிறதுக்காக பையன் படம் எடுத்திருக்கிறாரு அது ஒரு பெரிய வித்தியாசமான விஷயம் அனைவருக்கும் மீண்டும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிரிக்கெட்டில் நம்ம இந்திய மகளிர் மாபெரும் வெற்றியை பெற்று இந்திய தேசத்தையே பெருமைப்பட வைத்த இந்த உலக பெண்கள் கிரிக்கெட்டில் ஜெயித்த ஆட்டம்தான் ஞாபகம் வருது அவங்களுக்கு எல்லார் சார்பாகவும் ஒரு வாழ்த்துக்களை நம்ம தெரிவித்துவோம் பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப ஒரு முடிவு எடுத்துகிட்டு அதில் இருந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க அதே மாதிரி கால்பந்தாட்டம் கபடி ஆட்டம்னு பல ஆட்டங்கள் இருந்தாலும் இந்த ஆட்டம் செம ஆட்டமாக இருக்குது சூதாட்டம் இந்த ஆட்டத்தில் ஜெயித்தாலும் வாழ்க்கையில் தோற்றுடணும் இந்த ஆட்டத்தில் தோற்றாலும் வாழ்க்கையில் தோற்றுடணும் இந்த ஒரு ஆட்டத்துக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான ஆட்டம் ஜெயிச்சவன் திரும்பி கொண்டு போய் அதிலேயே விடுவான் தோத்தவன் இருக்கிறது எல்லாம் அதிலேயே விடுவான் ஸோ ஒரு நல்ல கருத்து இது இன்னைக்கு நேரத்தில் இந்த மனிதகுலம் குலம் தோன்றிய காலத்திலேருந்தே சூதாட்டம் வந்திருக்கு பெரிய பெரிய ராஜ்யங்கள் எல்லாமே ராஜன்னா தெரியும் பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாமே ஏன் பஞ்சபாண்டவர்களே சூதாட்டத்தில் தோற்று தான் பாஞ்சாலியை விட்டாங்க இந்த சூதாட்டம்ன்றது எவ்வளவு கொடுமையான விஷயம் அதை வந்து இந்த காலத்தில் இன்றைய நடைமுறை வாழ்க்கையில் எப்படி எப்படியெல்லாம் விதவிதமான சூதாட்டங்களை ஜனங்கள் வச்சுருக்காங்க அதில் குடியும் ஒரு சூதாட்டம் தான் அப்படின்னு காட்டியிருக்காங்க லாட்ரி இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய இழந்திருக்காங்க ஆனால் எதில் இழந்தாலும் சம்பாதிச்சிருந்தா சூதாட்டத்தில் இழந்த வேண்டுமானோ ஒன்றா தற்கொலை பண்ணிக்குவான் இல்லைன்னா தன்னைத்தானே அழிச்சிக்குவான் குடும்பத்தோடு போயிடுவான் இந்த மாதிரி கொடுமைகள் நடக்கிற விஷயங்களை இந்த கொடுமைகள் எல்லாம் கலை தெரியும் வண்ணம் ஒரு நல்ல அறிமு அறிவுரையை ஒரு புத்திமதியை சொல்லும் அளவிற்கு ஒரு திரைப்படத்தை தயாரிக்க முன்வந்த தயாரிப்பாளருக்கு என்ன மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் என்ன அந்த சூதாட்டத்தை தயாரித்தவரை இவர் எடுத்த உடனே பொட்டுன்னு ஒரு மண்டையில் போட்டு சூட் பண்ணுறோம் அது போதே டப்புனு சுட்டு போடுறாங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் தலைவனே இவர் தான் போல் இந்த சுத்த சூதாட்டங்களுக்கு தலைவர் தயாரிப்பாளர் தான் தலைவர் பையனுக்கு ரொம்ப பையனே இப்போ படம் எடுத்துருக்கு அப்படின்னு அவர் ரொம்ப நாளாக அப்போ மேலே இப்படி ஒரு கடுப்பில் இருந்திருக்கான் போட்ருக்கு தம்பி எப்படியாவது ஒரு நாள் போட்டிருந்துன்ட்டு என் தம்பி சும்மா காமெடியாக சொல்கிறேன் படத்துலேயாவது சுற்றுவோமே அப்படின்ட்டு சுற்றிருக்காரு நல்ல விஷயத்துக்காக சுட வச்சிருக்காங்க இயக்குனர் யார்ப்பா இங்க அப்படியா சரி இது இயக்குனர் இல்லாமயே இந்த உடம்பு சரியில்லையா ம் சரி அவர் உடல்நலம் தேறி வரட்டும் இந்த படம் எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க யதார்த்தமான கதைகளும் யதார்த்தமான முகங்கள் ஒரு பெரிய நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் இல்லாமல் அண்ணா ஒரு டான்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தது செம்மையாக இருந்தது என்ன ரொம்ப ரசித்து எடுத்துருக்கீங்க என்ன படத்தில் ஏதோ ஒன்று வேணும் இல்லை எப்பவுமே நல்ல அட்வைஸ் சொல்லும்போது சில நஞ்சு கலந்த விஷயங்களையும் சொன்னால் தான் அதை ரசிக்கும்படியாக கேட்பாங்க இப்போ இந்த மேடையில் வந்து என்னை விட முத எல்லாம் இருக்காங்க அண்ணன் குகநாதண்ண ராஜன் சார் முதல்ல பேசிட்டு போகிறதாக நானே சொல்லிவிட்டு நம்மளையே முதல்ல பேச கூப்பிட்டதுக்காக நான் வருத்தப்படலை சந்தோஷப்படுறேன் ஏன்னா ராஜன் சார் நான் உங்களை தான் பேச சொல்லி சொன்னேன் அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க முதல்ல என்ன கூப்பிட்டாங்க சரி இந்த சூதாட்டத்திலேயே நான் ஜெயிக்கிறேன் சந்தோஷப்படுங்க அப்புறம் தம்பி பேரரசர் இருக்கார் அவருக்கு மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா ஒரு ஹீரோயின் கூட இந்த மேடையில் இல்லை அவர் பொதுவாக அவர் வந்தாருன்னா ஹீரோயின்ஸ் எல்லாம் இருப்பாங்க அவருக்கு பக்கத்தில் சீட்டு போடுவாங்க நமக்கு இந்த அந்த எனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் தம்பி அதே மாதிரி பல நோய்களை குணப்படுத்தும் ஒரு மிக அற்புதமான மருத்துவர் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் வந்திருக்காங்க என்ன அவர் ரொம்ப நாளாக தெரியும் எனக்கு லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்னு வச்சுருந்தார் இப்போது அவர் அருமையான சேவைகள் இப்போ ஒரு நல்ல யூடியூப்பில் அவர் நல்ல நல்ல விஷயங்களை பதிவிடுறார் அதையெல்லாம் பாருங்க நீங்கள் இந்த யூடியூப் எப்படின்னு உடனே எனக்கு ஞாபகம் வருது இப்போதான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் இருந்தேன் இப்போ இந்த செல்ஃபோனில் டார்ச்சர் தாங்க முடில எல்லாம் நம்ம நண்பர்கள் தான் டார்ச்சர் பண்ணுறவங்க வேறு யாருமே வெளியால் இல்லை குடும்பத்துக்கு ஒருத்த கிளம்பிடுறான் காலையில் எந்திரிச்ச குட் மார்னிங் அதுக்கப்புறம் அவன் எதை பார்க்குறானோ அவன் படிக்கிறானோ இல்லையோ அதை நம்மளுக்கு ஃபார்வேர்டு பண்ணுறதில் ஃபஸ்ட்டு கேட்டிக்காரனா இருக்கும் காலையில் எந்திரிச்சு பார்த்தா ஒரு ஆறுநூறு எழுநூறு மெசேஜ் ஃபோனு வேலை செய்ய மாட்டேங்குது நம்ம ஒவ்வொன்றையும் அழிக்கிறக்கே ரொம்ப லேட் ஆகுது நான் திருப்பி திருப்பியும் சொல்கிறேன் இந்த குட் மார்னிங் எல்லாம் டெய்லி போட்டிங்கன்னா நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி போட்டுகிட்டே இருக்காங்க தெரிஞ்சவன் நண்பன் எல்லாருமே வேலையே இதுதான் யாரோ ஒருத்தர் பெரிய ஒரு கட்டுரை எழுதியிருப்பான் அந்த தலைப்பு மட்டும் படிச்சுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு போட்டுறதுல அப்படி அப்படியே ஒரு சந்தோஷம் ஆகணும் நம்மளை டார்ச்சர் பண்ணுறதுன்னு முடிவெடுத்து இவனை எப்படிடா பண்ணுறது அப்படின்றது நமக்கு இதய நோய் வர்றதுக்கு எல்லாம் காரணமாக இருக்கீங்க நண்பர்களே தயவு பண்ணி இதை வந்து பண்ணாதீங்க ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன நிகழ்வு நடந்தது இந்த மாதிரி சில தம்பிக போட்டுக்கிட்டே இருந்தானே நான் எடுத்து உன்னே அந்த அந்த நம்பர்கள்லாம் நம்ம மனப்படமாகிடுது இல்லையா கரெக்டாக ஒவ்வொன்றா பண்ணிவிட்டு டோட்டலாக டெலீட் பண்ணி விட்டேன் இப்படியே பண்ணிகிட்ருப்பேன் ஒரு நாள் போட்டிருக்கான் டெலீட் பண்ண பண்ணிட்டேன் கடைசியில் பார்த்தா அவனுக்கு ரொம்ப உயிருக்கு போராடிட்டுருக்கேன்னு எனக்கு உதவி வேணும்னு கேட்டிருக்கான் இதிலிருந்து என்ன தெரியுது தேவையில்லாமல் ஒரு நண்பருக்கோ அல்லது குடும்பத்தினருக்கோ தேவையில்லாத நேரங்களில் தேவையில்லாமல் டெய்லி காலையில் இருந்து நீ குட் மார்னிங் சொல்லலன்னா அவனுக்கு குட் மார்னிங்கே வராதா சொல்லுங்கள் அதை அழிச்சிட்டான்னு வைங்க அப்புறம் நீங்கள் எப்பாவது ஆபத்துலேயோ ஒரு மாட்டும் போது நீங்கள் போ அனுப்புகிற ஒரு குறிஞ்செய்தியை அவன் படித்து பார்க்காமையே அழிச்சிருவான் இதுதான் இன்றைக்கி நான் சொல்ல போற மிகப்பெரிய செய்தி அப்புறம் நான் கண்டுபிடிச்சி அந்த தம்பியை மருத்துவமனையில் அட்மிட் பண்ண வச்சேன் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுது சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய தப்புக்கு மிகப்பெரிய விளைவுக்கு காரணமாயிரும் தயவு பண்ணி டெய்லி குட் மார்னிங் போடுறதா தேவையில்லாத விஷயங்களை நீங்களே படிக்க போர் அடிக்கிற விஷயங்களை அடுத்தவங்களுக்கு ஃபார்வேர்டோ பண்ணாதீங்க உண்மையாகவே டாக்டர் ராஜ்குமார் சாருக்கு முதல்ல நான் யாரும் நினச்சிட்டு முதல்ல அழிச்சிட்டேன் அதுக்கப்புறம் ஒரு மேட்டர் சொல்லியிருந்தார் மருத்துவ சம்பந்தமாக அருமையாக இருந்தது அதுலேருந்து நான் அதை டெய்லி வந்து அவர் அனுப்பும் போதெல்லாம் நான் வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன் நான் ரொம்ப வருஷம் ஆச்சு நான் அவரை பார்த்தேன் ஆனால் அவர் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கார் எதுக்கு சொல்ல வரேன்னா உலகத்தில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது நல்ல விஷயத்தை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணுங்க சூதாட்டத்தை பாருங்க சூதாட்டம் ஆடாதீங்க இந்த ஆட்டத்தை நம்ம பார்க்கறதுக்காக படைத்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் இந்த படத்தை விநியோகம் செய்ய போகிறவர்களுக்கும் தியேட்டர் இது படத்துக்கு தேட்டரு கொடுத்து இந்த படத்தை வெற்றி படமாக மாற்ற இருக்கிற தியேட்டர் அதிபர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துகளையும் நன்றிகளையும் கூடி இந்த படத்தை பற்றி நல்லா எழுதுங்க இன்னைக்கு இது நாட்டுக்கு இது ரொம்ப தேவையான ஒரு டைட்டில் இந்த சூதாட்டம் எல்லாத்துலேயும் தான் சூதாட்டம் அரசியலில் சூதாட்டம் ஆளுமையில் சூதாட்டம் இவன் மருத்துவத்தில் சூதாட்டம் மருத்துவத்தில் இருக்கிற சூதாட்டம் என்னை விட அவருக்குன்னெல்லாம் தெரியும் தெரியாதனமா இப்போ தான் வாழ்க்கையில் ஒரு இன்னொரு விஷயத்த முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறேன் ஒவ்வொருத்தருக்கும் நல்ல நண்பர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ அதை பற்றி கூட கவலைப்படாது ஒரு நல்ல மருத்துவரை நண்பராக வைத்து கொள்ளுங்கள் நல்ல மருத்துவர் உங்களுக்கு நண்பராக இருந்தால் நீங்கள் பெரிய சிக்கல்ல இருந்து உங்களை காப்பாற்றிக்கலாம் இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் தினந்தோறும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற விஷயம் நல்ல மருத்துவர்னு சொல்கிறேன் இல்லையா உங்கள் மேல் பாசம் வைத்துள்ள ஒரு மருத்துவரை நண்பராக வைத்து கொண்டால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் அது நல்ல ஆட்டம் என்ன தப்பாக அவசரப்பட்டு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நுழைஞ்சிட்டேன்னு வைங்க அது சூதாட்டத்தை விட மோசமான ஆட்டமாக இருக்கும் ஆக இது எல்லாம் வந்து பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறதுனால இந்த படம் மிகச்சிறந்த படமாக வந்திருக்கிறது என்பதை பார்த்தாவே தெரியுது எல்லாம் புதுசு புதுசாக இயல்பான கதாபாத்திரங்களை வைத்து எடுத்திருக்கிற அந்த இயக்குநருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் உதவி இயக்குநர்களுக்கும் ஒளிப்பதிவாளருக்கும் இசையமைப்பு இசையமைப்பு நல்லா நடந்தது நல்ல பிரமாதமாக இருந்தது நெத்தி நெத்தியடியாக இருந்தது சவுண்டெல்லாம் பாட்டு நல்லா போட்டிருக்கீங்க தம்பி வாழ்த்துக்கள் உங்களுக்கு பாடலாசிரியருக்கும் மற்றும் இந்த படத்தின் கதை திரைக்கதை வசனம் எழுதிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு நன்றி கூறி வருகிறேன் வணக்கம்